ஹாய் கயாக்கிங் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னென்னா சாம்பார் ஒரு சட்டுன்னு ஒரு கேரட் பீட்ரூட் பொரியல் தான். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் எவ்ரிவேர். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா த வெடிக்க விட்டு தாளிச்சிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் ரெசிபி வேணும்னு சொல்லி நான் கேட்டிருந்தேனே, அந்த ரெசிபிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் அப்படியே வந்து உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி போடுவேன். இது இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் கடுகு, எண்ணெய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டுட்டோம் இல்லையா? போட்டுட்டு இப்போ அதுலேயே கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகா கொஞ்சம் நிறையவே போடுங்க. ஏன் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த காய் கொஞ்சம் இனிக்கும், கேரட் பீட்ரூட்டு. ஸோ அதுக்காக அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்வீட் அதை குறைச்சிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வரமிளகா போடுற ஜாஸ்தியாக போட்டுட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, நல்லா சட்டு சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடும், ஓகேவா? இப்போ வந்து அதில் கொஞ்சமாக நீங்கள் வதங்கினதுக்கப்புறம் கேரட் பீட்ரூட் நல்லா துருவிக்கோங்க. வெட்டியும் போடலாம், பட் இப்போ நம்ம செய்கிற ரெசிபிக்கு துருவி போடுறோம். அதுக்கப்புறம் ஃபைனல் டச் என்ன தெரியுமா, உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு தேங்காய் துருவி வச்சதை அதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டு வேக வைங்க. வேக வச்சுட்டு இறக்குனீங்கன்னா டடா முடிஞ்சிருச்சு. ஆ இப்போ நம்ம சாம்பார் பண்ண போகிறோம். சாம்பாரும் ரொம்ப சிம்பிளுங்க. என்ன மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கல அது மாதிரி கொஞ்சம் சாம் சாம்பாருக்கு தேவையான பருப்பு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ஒரு குக்கரில் வேக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் சாம்பாரை வந்து நம்ம தாளிக்கணும் இல்லையா, இப்போ அது குக்கரில் போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விடுங்க. நல்லா தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எண்ணெய், கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு கொஞ்சம் நல்லா இடித்து போட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஞ்சோண்டு சின்னதாக எலுமிச்சம்பழம் போட்டு அதை கரைச்சி இதில் விட்டுருங்க. அட் அது நல்லா கொதிச்சு வந்ததுன்னா, ஏன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலாம் போடுறேன். இந்த சைடு நம்ம அதுக்குள்ளே பருப்பு கடை எடுத்தனோம்ல, அதை அப்படியே கரண்டிலேயே நீங்கள் இப்படி இப்படி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக அது வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொதிச்ச அந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டு ரெண்டே நிமிஷம் தாங்க, ரொம்ப நேரம்லாம் நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்ல. ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ரெசிபி ரெடி. சிம்பிள் தான் இது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். டே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த சாம்பாரில் சாம்பார் தூள் போட்டு, நான் இன்றைக்கி போடலை, பட் நீங்கள் போட்டு பாருங்கள். இது கூட சுட சுட ஒயிட் ரைஸ் போட்டு சா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும். உண்மையை தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர்.